Siddiq சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு டயலாக் கூட வெளியே டயலாக் எழுத விட மாட்டார். அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கும்போது அவர் வடிவேலு சொன்ன சிரிச்சதை பார்த்து சொல்லிட்டாரு. ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருக்கும். ஏன்னா நான் அவரோட டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணவன் பாஸ்கர் ராஸ்கலில். ஒரு டைலாக் கூட அவர் வேறு டைலாக் சொல்ல விட மாட்டார்.
ஆணியே புடுங்க வேணா டைலாக் வடிவேலுவாவே படத்தில் சொல்லலை. அது Director Siddiq சொல்லி தான் படத்தில் வடிவேலு சொன்னார். அது வெளியே தப்பாக போயிடுச்சு.
எந்த டைலாக் வேணான்றவார், எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்றவார். ஆனால் ஆணியே பிடுங்க வேணாம் டைலாக் வந்து சித்திக் சார் கோகுலகிருஷ்ணா எழுதின டைலாக் தான். அதில் வந்து வடிவேலு சொன்ன டைலாக்கெல்லாம் கிடையாது. தவறான ஒரு செய்தியாக போச்சு அது. ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிற அதனால தெரியும், ஒரு டைலாக் கூட அவர் எழுத விட சொல்ல விட மாட்டார்.
நானே ஒரு டைலாக்கு எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன்.
அந்த படத்தில் பிரமன் ராஜ் சார் கேட்பா, டேய் நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்தது அப்படின்னுவார். நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னுவேன். ஒன்று கட்டு அப்படின்ட்டார் டேரக்டர். என்ன இது டைலாக்கு? அவர் என்ன கேட்குற, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை சார் இது ஒரு மாதிரி கல்ட் ஜோக்கு சார் அப்படி. அதெல்லாம் வேணான்ட்டா. இல்லை இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ்.
சரி வச்சு தொலைங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த டைலாக் வச்சார்.
ஒரு டயலாக் தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டயலாக். அது கூட சிம்பு இருக்கார், டிஆரோட சன்னு, அவர் எங்கே பார்த்தாலும் சொல்கிற டயலாக் தான். சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணியை பிடுங்கனோட ரொம்ப பிடிச்ச டைலாக்கு ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் everything is in paper, everything is in his mind. ஒன்று கூட வெளியில் எடுக்க மாட்டார். அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டயலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார். படிக்கும் ஒரு வார்த்தை விட்டாலும் திருப்பி எழுத சொல்லிவிடுவார்.